Pandian store serial today episode பார்க்கலாம் வாங்க. கோமதி வந்து அம்மாவோட பர்த்டேக்கு எடுத்த ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி மாற்றணும்னு சொல்கிறாங்க. கதிர் வந்ததும் கோமதி அழுறாங்க. என்னையும் கட்டி பிடிச்சி அழுறாங்க. ஏன் அழுகுறேன்னு கேட்டால், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா, அதுக்கே அழணுமா அப்படின்னு கதிர் கேட்குறாங்க. ஆமாடா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அதில் கண்ணு வருதுடா அப்படிங்கிறாங்க. பற்றி உன்கிட்ட நான் பேசுனதே இல்லை, நீ எனக்காக இவ்வளோ பண்ணியிருக்கலடா, ரொம்ப thanks சொல்கிறாங்க. உடனே செந்தில், அம்மா நீ சின்ன விஷயத்துக்கே இவ்வளோ பெருமைப்படுறாங்க, இதே நான் கவர்மெண்ட் வேலை பண்ணாலும் கூட கண்டுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செந்தில் நான் குவார்டர்ஸ் போக போகிறேன்னு சொல்கிறாங்க. கோமதி வந்து 2 நாள் இருந்துட்டு போகிறாங்கிறாங்க. உன் புருஷன் வந்து கை கட்டி சிரிப்பாங்க, நான் இங்கே இருந்தால் 2 நாளில் உனக்கு இந்த குவார்டர்ஸ் காசுட்டா அப்படின்ட்டு. அதனால செந்தில் நான் இன்னைக்கே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி குடும்ப ஃபோட்டோவை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. எங்கள் சக்திவேலுக்கு ரொம்ப கோவம் வருது, தனியை தட்டி விடுறாங்க. பாட்டி உடனே வெளியே வந்து என்னடா ஆச்சு சக்தி, ஏன்டா இப்படி தனியை தள்ளி விடுன்னு கேட்டாங்க. அதுக்கு சக்திவேல் உனக்கு ஒன்றுமே தெரியாதா அப்படின்னு கோவத்தில் கத்துறாங்க. உடனே முத்துவேலும் கோவத்தில் எந்திரிச்சு கத்துறாங்க. ஏன் இப்படி பண்ண அப்படின்ட்டு கேட்குறாங்க. சக்திவேல் குமரவேலை போட்டு ரொம்பவே கோவத்தில் அடிக்கிறாங்க. உன்னால தாண்டா இப்படிலாம் ஆச்சு, ஒரு ஃபோட்டோகிராஃப் பண்ணால் தனக்கு ஒர்க் இல்லையான்னு கேட்குறாங்க எல்லாரும் எங்களை பார்த்து அப்படின்னு கேட்டு ரொம்பவே அடிக்கிறாங்க குமரவேலை. அப்போ முத்துவேலுக்கு ஒரு ஃபோன் வருது, இதுக்காக தான் ஃபோன் வருது பாருடா அப்படிங்கிறாங்க. முத்துவேலு ஃபோன் வந்தவங்களும் உனக்கு ஃபோட்டோ எடுக்க வக்கலையா, அதனால தான் நான் கொண்டு கொடுக்க வக்கலையா அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டோன்னே இன்னுமே சக்திவேலுக்கு ரொம்ப கோவம் வந்து குமரவேலை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. உடனே பாட்டி வந்து சக்திவேலை போதும்டா நிறுத்துடா, ஏன்டா அவனை போட்டு அப்படி அடிக்கிற, நான் சந்தோஷமா இருக்கணும் தானே இந்த பிறந்தநாள் பண்ணுவேன், நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறேன் இந்த பிறந்தநாள்ல, எனக்கு இந்த எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு, எல்லாம் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றாங்க. உடனே இப்போ பாண்டியனை காட்டுறாங்க. பாண்டியன் கடைக்கு வரவங்களாம் பாண்டியன் ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. பாண்டியன் மயிலை பார்த்து, மயிலை ஏன் இங்கே வந்து கஷ்டப்படுற, வீட்டில் இருக்கிற வேணாமா அப்படிங்கிறாங்க. மயில் உடனே நீங்களாம் கஷ்டப்படுறீங்க, நான் மட்டும் வீட்டில் சும்மா இருக்கலாம், அது மாதிரி தான் வந்தேங்கிறாங்க. அப்படியே சரவணன் வந்துட்டாங்க. சரவணன்ட்ட கடையை ஒப்படைச்சிட்டு பாண்டியன் வெளியே வருது போகிறாங்க. பாண்டியன் வெளியே போன உடனே மயிலோட அப்பா வந்து நான் கல்லால் உட்கார போகிறேன் அப்படின்னு கல்லால் போய் உட்காருவாரு. மயிலோட அப்பா காசு கல்லாலேருந்து காசு எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிறாங்க. அதை சரவணன் பார்த்துடுறாங்க. உடனே சரவணன் வந்து உங்கள் அப்பா என்ன பண்ணுறாங்க பாத்தியான்னு கேட்குறாங்க. எங்கள் அப்பா என்ன பண்ணுறாங்க, நல்லா மாடு மாதிரி உழைக்கிறாங்க மாமனார் கடைக்கு அப்படின்னாங்க. கிழிச்சாங்க, பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க உங்கள் அப்பா அப்படிங்கிறாங்க. மாமா அப்படிலாம் பேசாதன்னு சொல்கிறாங்க மயில். அப்போ பாண்டியனும் கடைக்கு வந்துடுறாங்க. சரவணா என்னடா பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. சரவணா ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. டெலிவரி போகிறேன்னு சரவணன் அப்படியே வெளியே போயிடுறாங்க. அப்படியே சீரியல் முடிச்சிடுறாங்க.